அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்றைக்கு நாங்கள் வந்து ஃபத்தஹு கசரு படித்தோம். ஃபத்தஹுன்னா மேல் இருக்கும், கசரன்னா கீழே இருக்கும், லம்முன்னு சொன்னால் ரவுண்டாக இருக்கும். ஃபத்தஹு கசரு லம்மு. சரியா? சில ஊரில் ஜவரு ஜேரி பேசின்னு ஓதுவாங்க. நாங்கள் ஃபத்தஹு கசருன்னு ஓதுவோம். எப்படி கண்டுபிடிக்கிறது? எழுத்துக்கு மேலால் எல்லாம் வச்சா ஃபத்தஹு. அது எப்படி சொல்கிறது? அலி ஃபத்தஹு ஆ, பே ஃபத்தஹு பா, ஜீம் ஃபத்தஹு ஜா. மேலுக்கே வச்சுக்க அப்போ எல்லாமே ஃபத்தஹு. இந்த பாடம் அன்றைக்கு ஓதினேன். இன்றைக்கு நாங்கள் ஓத போகிற பாடம் இது. வாவு ஃபத்தஹு வா, அலி ஃபத்தஹு ஆ, ரெண்டையும் கூட்டணும். வாவு ஃபத்தஹு வா, அலி ஃபத்தஹு ஆ, வாவையும் ஆவையும் கூட்டினா என்ன? வ அ. மீம் ஃபத்தஹு மா, நூன் ஃபத்தஹு நா, ரெண்டையும் கூட்டினா எப்படி? மீம் ஃபத்தஹு மா, நூன் ஃபத்தஹு நா. அப்போ என்னது? மாவையும் நாவையும் கூட்டணும். மன வ அ மன. ஷீம் ஃபத்தஹு ஷா, ரே ஃபத்தஹு ரா, ஷர. பே ஃபத்தஹு பா, சாது ஃபத்தஹு சா, பச. தொய் ஃபத்தஹு தா, லாம் ஃபத்தஹு லா, தல. ஹே ஃபத்தஹு ஹா, சீன் ஃபத்தஹு சா, ஹச. ஜீம் ஃபத்தஹு ஜா, ஜே ஃபத்தஹு ஜா, ஜஸ. ஏ ஃபத்தஹு யா, தால் ஃபத்தஹு தா, யத. கைன் ஃபத்தஹு கா, ஃபே ஃபத்தஹு ஃபா, கஃப. லாத் ஃபத்தஹு லா, ஐன் ஃபத்தஹு ஆ, ல. இது ஐனா ஹேயான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுமா? ஐனுன்னா இப்படி மேலே ஒட்டினமாக இருக்கும். ஹேன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி இப்படி கொஞ்சம் இழுத்தமாக இருக்கும். சே ஃபத்தஹு சா, ஹே ஃபத்தஹு ஹா, சஹ. லே ஃபத்தஹு லா, ஹே ஃபத்தஹு ஹா, லஹ. காஃப் ஃபத்தஹு கா, தால் ஃபத்தஹு தா, கத. கா ஃபத்தஹு கா, தே ஃபத்தஹு தா, கத. அம்சா ஃபத்தஹு ஆ, லாம் ஃபத்தஹு லா, அல. இப்படி ஓதிட்டு கூட்டாமல் சொல்லணும். வ அ மன ஷர பச தல ஹச ஜஸ யத கஃப ல அ சஹ லஹ கத கத்த அல. இப்படியும் ஓதி காட்டணும். சரியா? திங்கள் செவ்வாய் புதனுக்குள்ள அந்த மாதிரி ஓதி காட்டணும்.